என் அன்புக்குரிய தாய்மார்களே என் மரியாதைக்குரிய பெரியோர்களே என் சட்டத்தின் சத்தமான உடன் நமது இளைய தெய்வமான பேரறிஞர் அமரர் அண்ணாவின் மீது ஆணைத்து உங்களுக்கு முன்பாக நான் உறுதியேற்க விரும்புகின்றேன் அங்கே நடைபெற்றது அரசாங்க தலங்கு தடுக்க முடியாதது இங்கே நடப்பது உங்கள் கட்டளையை எதிர்பார்த்து தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொன்ன பேரணி அண்ணாவனுடைய தமிழக மக்களின் தொகுமும் நாங்கள் அமைத்திருக்கின்ற அமைச்சரவரின் சார்பாகவும் அனைத்து இந்திய அண்ணா தாவிடம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் ஒரு தேதியை இங்கே நான் குறிப்பிட லஞ்சமற்ற ஊழலற்ற நிர்வாகத்திலே தலையிடாத நீதிமன்றத்திலே குறிக்கிடாத உழைப்பவனே உயர்ந்தவன் என்ற தத்துவத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு மாபெரும் பணியினை நாங்கள் எங்கள் உயிரை கொடுப்பாகிலும் எங்கள் கடமையை தமிழகத்து மக்களுக்காக செய்வோம் நிறைவேற்றுவோம் என்பதை அண்ணா மீது ஆணையிட்டு எங்கள் அமைச்சரவையின் சார்பாகவும் அனைத்தின் அண்ணா திமுக கழகத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் ஆசையோடு நாங்கள் எங்கள் பணியை சொல்ல உழப்படுகின்றோம் கூறி அண்ணா நாமம் வாழ்க தமிழகம் வாழ்க தமிழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன்